வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு காலைல டிஃபனுக்கு பொங்கல் செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு ஒரு அழகு பச்சரிசி ஒரு அழகு பச்சரிசி அரை அழகு பச்சை பருப்பு போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்க. தண்ணி நல்லா வாஷ் பண்ணிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். மிளகு அரை ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், பெருங்காயம் அரை ஸ்பூன், முந்திரி ஒரு பத்து உடச்சி வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி ஒரு இன்ச்சு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, தண்ணி ஒரு அழகு அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அது ஒன்றரை அழகு அரிசி போட்டிருக்கேன், ரெண்டும் சேர்த்ததுனால ஆறு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய், உப்பு போடணும். இப்போ குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு அழகு ரெண்டு ஸ்பூன் வேணும், ஒன்றரை அழகு அதனால மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். மூணு கரண்டி குழி கரண்டி. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ மிளகு, சீரகம், முந்திரி, பெருங்காயம் எல்லாம் ஒன்றா போட்டுடலாம். இஞ்சி கருவேப்பிலையும் போட்டுடலாம். எல்லாம் பொரிஞ்சு தண்ணி ஊற்றிடலாம். அதுக்கு உப்பு போட்டுடலாம். ஒன்றரை அழகுக்கு அதுக்கு தேவையான அளவு உப்பு. தண்ணி கொதி வரட்டும். கொதிச்ச உடனே அரிசி போட்டுடலாம். அரிசி போட்டு மூடி போட்டு விசில் விடணும். தண்ணி கொதி வந்துடுச்சு. இந்த அரிசி போட்டுடலாம். அரிசி பருப்பு பச்சை பருப்பு ரெண்டு. குக்கர் மூடி போட்டு வேக வச்சு ரெண்டு விசில் விடலாம்.
ரெண்டு விசில் வந்துச்சு, ஆஃப் பண்ணிடுச்சு. அடுப்பு. சட்னி தாளிச்சு காமிச்சிட்டேன். சட்னி தாளிச்சிடலாம். இப்போது கடுகு உளுத்தம் பருப்பு, நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடலாம். முதல்ல ஒரு ஸ்பூன் போட்டேன், இப்போ ஒரு ஸ்பூன் போட்டேன். கலர் மிக்ஸ் பண்ண நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. தட்டில் வச்சு பரிமாறிக்கலாம்.